என் பேரு ராதா. என் பேரு ரகு. இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குதுல? ஆமா, வா நம்ம பார்க்குக்கு போய் விளையாடலாம். வா வா பார்க்குக்கு போலாம். ஏ பாப்பா, ஏ பாப்பா, ஒண்ணுதான். ஏ பாப்பா ஒண்ணுதான், இங்க வா வா. உன் பேரு ராதா தானே? ஆமா, என் பேரு கரெக்டா சொல்லிட்டீங்களே. ஐயோ, உங்க அம்மா தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கப்பா. கடையில ரொம்ப கூட்டமா இருக்குன்னு. அப்படியா அங்கிள்? இதோ இருங்க, ரகு கிட்ட சொல்லிட்டு அப்புறம் போலாம். ரகு, ரகு, எங்க அம்மா கடைக்கு போயிட்டாங்களா, என்ன கூப்பிடுறாங்க. அப்படியா? எப்படி போப் போற நீ இப்போ? அதோ அந்த அங்கிள் தான் என்ன கூட்டிட்டு போப் போறாரு. ஹலோ, ஆ இரு இரு, அந்த பாப்பா என்னை நல்லா நம்பி இப்ப என் கூட தான் வரப்போறா. கை காலை உடைச்சு கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க அனுப்பிச்சிடலாம். சரியா? ஒரு பையனும் இருக்கான், ரெண்டு பேரையும் முடிஞ்சா கூட்டிட்டு வந்துடுறேன். ரெடியா இருந்துக்கோ, சாக்கு பையெல்லாம் எடுத்துட்டு வந்துரு. சரி சரி, வராங்க, போன வைக்கிறேன் நானு. என்ன பாப்பா, போலாமா நம்ம? நில்லுங்க நில்லுங்க. ராதா அம்மா எந்த கடைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுங்க மொத. அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அது வந்து ரகு ரகு, எங்க அம்மா என்ன ட்ரெஸ் போட்டாங்கன்னு எனக்கு. அட ராதா, நீ பதில் சொல்லாத, அவர் சொல்லட்டும். உனக்கு உங்க அம்மா ட்ரெஸ் கலர் தெரியும்ல, அவர் தானே கூப்பிட்டாரு, கரெக்டா சொல்லட்டும், நீ சொல்லாத, அமைதியா இரு. அது வந்து அது அவங்க கூப்பிட சொன்னாங்க, கூப்பிட வந்தேன்பா. ட்ரெஸ் கலர் தானே நான் கேட்டேன், பேரே கேட்கலையே நானு. அது எனக்கு வந்து ஐயோ எனக்கு தெரியலையே. பாத்தியா ராதா, இந்த ஆள் ஒரு தப்பான ஆளு, ஏமாத்துக்காரன். இவனை நம்பி நம்ம யாரும் போகவே கூடாது.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். இப்பவே தப்பிச்சுட்டா நம்ம மாட்டவே மாட்டோம். ஓடிடுவோம் ஓடிடுவோம். பாத்தியா ராதா, பாத்தியா, அவன் ஒரு கெட்டவன். அவன்கிட்டலாம் நம்ம போயிருக்கவே கூடாது. இனிமே நீ கொஞ்சம் சூதானமா இருந்துக்க பாத்துக்கோ. இன்னைக்கு நான் இருந்தேன், இல்லாட்டி நீ பாட்டு போயிருந்தீங்கன்னா அவன் உன்னை கூட்டிட்டு போய் கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருப்பான். ரகு, ரொம்ப thanks. நீ கரெக்டா தான் இதெல்லாம் யோசிச்சு கேட்டதும் எனக்கு ஒன்னும் ஆகல. இனிமே நானும் யாரு கூப்பிட்டாலும் எப்பயுமே போகவே மாட்டேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு பத்திரமா போயிட்டாங்க. பாய் பாய் பாய்.